சின்ன ஒரு நகைச்சுவை, ஒரு சிறப்பு, ஒரு ஒரு இதாக நடத்துறாருங்க. அவன் என்ன நடத்துன்னு சொல்லல இது வரைக்கும் சஸ்பென்ஸாக வச்சிருக்காங்க. அதை நம்ம கொஞ்சம் வயிறு குலுங்க சிரிக்க வைக்க போறாங்க. அது மட்டும் கன்ஃபார்மு. அவர் ட்ரெஸ்ஸை பார்த்தாலும் சிரிச்சிருவோம். அதனால இதை கொஞ்சம் ரசிச்சுட்டு அப்புறம் ஜோதிடத்தை கருத்துக்கு போவோம். கொஞ்சம் சிரிச்சுக்கலாம், அப்பதான் செரிமானம் ஆகும். வாங்க வாங்கய்யா, அண்ணா உங்க நிகழ்ச்சி நடத்துங்க.
ஐயா இதை தள்ளி வச்சு.
சேட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். இப்பொழுது இந்த நிகழ்ச்சியில் முதல் ஆளாக மன்னார்குடியிலிருந்து rajamannar சேட் அவர்கள் பாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நீங்க வடநாட்டிலிருந்து வந்தவங்களாச்சே.
அதாவது என்னுடைய முன்னோர்கள்லாம் வடநாட்டில் இருந்தாலும் நான் பிறந்து வளர்ந்தது தமிழ்நாட்டில் தான். குறள் கூட எனக்கு நல்லா தெரியும்.
குறள் என்றால் திருக்குறள் அப்படித்தானே சொல்றீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
எங்கே ஒரு திருக்குறள் சொல்லுங்க பாப்போம். சேட்டு முதல் முறையாக திருக்குறள் சொல்ல போறார். அனைவரும் கைதட்டி ஆரவாரிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
எப்பொருள் வாங்கி யாருக்கு பணம் கொடுத்தாலும் அப்பொருளுக்கு வட்டி போடுதல் அழகு.
வட்டி போடுதல் அழகா? இப்ப உங்களுக்கு எதிராக இன்னொருவர் தேர்வாயிருக்கிறார் பாட்டுக்கு பாட்டு போட்டியில், சேட்டுக்கு பாட்டு போட்டியில். அவரை அழைக்கலாமா?
அழைக்கலாம், தாராளமாக அழைக்கலாம்.
அழைக்கலாமா? நடுவர் அவர்களுக்கு அனைவருக்கும் அழைக்கலாமா என்று அனுமதி கேட்கிறோம்.
அழைங்க, தாராளமா அழைங்க.
திருப்பதி நூத்தி பதினொன்னு இலக்கத்தைச் சேர்ந்த namakiri அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
ஐயா, உங்களுக்கு எப்படி இந்த நிகழ்ச்சியில் தேர்வு செய்தார்கள்? இந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைத்தது?
ஐயா. பொதுவாகவே நான் கடன் வாங்கிய பழக்கம், நிறைய இடத்துல கடன் வாங்கியிருக்கேன். ஸோ நேச்சுரலி எனக்கு சேட்டு தெரிஞ்சிருக்கணும்ல, கடன் இவர்கிட்டையும் கடன் வாங்கியிருக்கேன்.
சரியான தேர்வு தாங்க ஐயா. ஐயா, சேட்டே திருக்குறள் சொல்லிவிட்டார். தமிழ் பேசும் நீங்கள் உங்களுடைய திறமையான ஒரு திருக்குறளை சொல்லுங்கள் பார்ப்போம்.
நன்றி மறப்பது நன்று, கடன் வாங்கிய பின் அன்றே மறப்பது நன்று.
சிறப்பாக திருக்குறளை சொல்லுகிறீர்கள். திருக்குறளை உங்களுக்கு தகுந்த மாதிரி அனைவரும் டேர்ன் பண்ணிட்டீர்கள். முதலில் ஒரு பக்தி பாடலோட நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறோம். முதலில் சேட் அவர்கள் பக்தி பாடலை பாடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கேளுங்கள் தரப்படும், வட்டியும் எடுக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்பேன், பணம் கேளுங்கள் கிடைக்கும் என்பேன். கேளுங்கள் தரப்படும், வட்டியும் எடுக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்பேன், பணம் கேளுங்கள் கிடைக்கும் என்பேன்.
ஐயா, சிறப்பான பாடல் பாடிவிட்டீர்கள். உங்களுக்கு எதிராக namakiri அவர்கள் எந்த பாடல் வைத்திருக்கிறார் என்று பார்ப்போம்.
ஆமா, ilakkm நூத்தி பதினொன்று, ilakkm நூத்தி பதினொன்று வந்திருக்கேன். ஏன்னா அவர் டெய்லி என்கிட்ட பணம் கொடுத்துட்டாருன்னா பெருமாள் நெத்தியை சேவிச்சுட்டு தான் என்னை வந்து பணம் கேட்கணும். பெருமாள் நெத்தியை பார்த்துக்கணும், அப்பதான் பணம் கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரியும். அதனால அதனால நூத்தி பதினொன்று வந்திருக்கேன். அதாவது அவர் பாடிய பாடலுக்கு பதில் பாட்டு அப்படின்னு பார்த்தா, சேட்டுவிடம் கையேந்துங்கள் அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை, சேட்டுவிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. வட்டியோடு கேட்டு பாருங்கள், கல்லா பொட்டியை தான் மூடுவதில்லை. வட்டியோடு கேட்டு பாருங்கள், கல்லா பொட்டியை தான் மூடுவதில்லை.
ஐயா, பக்தி பாடல்களில் நீங்கள் ஜாதி மத நல்லிணக்கத்தை போதிக்கிறீர்கள். பணம் வாங்குவதில் ஜாதி மத நல்லிணக்கம் உண்டு இருக்கிறது. அனைத்து ஜாதியினருக்கும் பணம் கொடுப்பீர்களா?
பணம் கொடுக்கும்போது ஜாதி மதமே கிடையாது.
அதுவும் சரிதான், மிகச் சிறப்பு. அடுத்தது ஒரு மெலடி பாடலை பாடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வட்டி கடைய வச்சு நடத்தும் சேட்டு கிட்ட பெருங்கூட்டம். வட்டி கடைய வச்சு நடத்தும் சேட்டு கிட்ட பெருங்கூட்டம். வட்டிக்கு பணம் வாங்கி கொடுக்காம போனா அதனாலதான் பெரு நஷ்டம். வட்டி கடைய வச்சு நடத்தும் சேட்டு கிட்ட பெருங்கூட்டம்.
ஐயா, அவருக்கு தகுந்த மாதிரி அவர் மெலடி பாடலை பாடியுள்ளார். உங்களுக்கு தெரிந்த பாடலை பாடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடந்தா கடந்தா சேட்டு கடந்தா கடந்தா, பணந்தா பணந்தா வட்டிக்கு பணந்தா பணந்தா.
பணத்தை வாங்கியபின் இவருக்கு எவ்வளவு மகிழ்ச்சி பாருங்கள். இவ்வளவு நேரம் இறுக்கமான ஒரு முகத்தோடு இருந்தார். சேட்டிடம் பணம் வாங்கிவிட்டார். புரோநோட்டு இல்லாமலே பணம் கொடுப்பீர்களா சேட்டு?
இப்பொழுது அவர் யாருன்னு தெரியல. பணத்தை கொடுத்துட்டேன், அவர் எப்படிப்பட்டவன்னு தெரியல.
இப்பொழுது நீங்கள் வந்து தா என்ற எழுத்தில் ஒரு பாடல் ஆரம்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தா குறிலா நெடிலா?
தா தா அல்ல தா.
தகிட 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 தந்தேனே, யாருன்னு அவன் தெரியாம பணத்தை நானும் தந்தேனே. ஒழுங்கா பணத்தை கொடுப்பானா, வட்டியும் அசலும் சேர்ந்து கொடுப்பானா? தகிட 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 தந்தேனே, பணத்துக்கு நானும் அவனை தந்தேனே.
ஐயா, இளையராஜா பாடலில் கமலஹாசன் நடித்த பாடலை சுதி சுத்தமாக பாடியுள்ளீர்கள். மிக சிறப்பு.
ஒரு சிறிய விண்ணப்பம், ஒரு சிறிய விண்ணப்பம்.
சொல்லுங்க ஐயா.
கமலஹாசனுக்கு பேர் வாங்கி கொடுத்துட்டீங்க, எனக்கு பணம் வாங்கி தருவீங்களா?
ஐயா, பணம் வாங்கி தருவதா பார்ப்போம். ப்ரோ நோட்டு வேற நீங்க கொடுக்கவில்லை, பணம் கிடைக்குதான்னு தெரியவில்லை. அவரு எம்ஜிஆர் பாடல் ஒன்றை பாடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். பழைய பாடல் உங்களுக்கு தெரியுமா ஐயா?
தெரியும் தெரியும். ஓடி ஓடி ஒளியணும், சேட்டை கண்டா வழியணும், அசல மட்டும் மறக்கணும்,
அன்றே சேட்டு ஓடிடணும்.
அல் சேட்டுக்கு அல்வா கொடுக்கணும். ஓடி ஓடி ஒளியணும், சேட்டை கண்டா வழியணும், அசல நாம மறக்கணும், சேட்டுக்கு அல்வா கொடுக்கணும்.
சேட்டு, உங்க பணம் கிடைக்குமான்னு தெரியவில்லையே. உங்க நிலைமை ரொம்ப பரிதாபமாக இருக்கிறது. ஏதோ மகிழ்ச்சியாக நிகழ்ச்சியை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன்.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, பணத்தை வாங்கி கொடுக்கலினா தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
சிறப்பாக பாடலை பாடி முடித்து விட்டார்.
ஒரே நிமிஷம். இதை பார்த்து கொண்டிருக்கும் பரமத்தி வேலூர்களுக்கு பைசல் பண்ணுவாரா, இல்லை ஈரோடு பழனி பாலகிருஷ்ணனை பார்த்துக்க சொல்லி எஸ்கே பவாரா? சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை காஞ்சி போன கஷ்டப்பட்ட ஆளுங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்குற சேட்டுக்கே ஒரு கஷ்டம் வந்துருச்சு. இது நினைக்கும் போது ரொம்ப பரிதாபமாக இருக்கிறது.
என்ன பண்றதுனே தெரியல, என்ன பண்றதுனே தெரியல.
கடன்
நீங்க தான் இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும்.
கடன் வாங்கி அனைவரும் பார்த்து கொண்டிருங்க. அனைவரும் சேட்டுக்கு பணம் வாங்கியவர்கள் கண்டிப்பாக திருப்பி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா namakiri அவர்களே, நூத்தி பதினொன்றாம் இலக்கத்தை சேர்ந்து பட்டை நாமம் சாத்தி விடாதீர்கள். சேட்டுக்கு பணத்தை திருப்பி கொடுப்பீர்களா?
அசல மட்டும் கேட்டா வட்டி கிடைக்காது, வட்டியோட கேட்டா அசலே கிடைக்காது. அசல மட்டும் கேட்டா வட்டி கிடைக்காது, வட்டியோட கேட்டா அசலே கிடைக்காது.
ஐயா, இதற்கு பதில் பாடல் ஏதாவது வைத்துள்ளீர்களா?
அதாவது வட்டி கொடுக்கறதா நம்ம
இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அதாவது சேட்டு நம்மள்ட்ட இருந்து பைசா வாங்குறது ரொம்ப கஷ்டம். இந்த பாடலை நான் முழுசா பாடி முடிக்கல. அதாவது அசலை மட்டும் கேட்டா வட்டி கிடைக்காது, வட்டியோட கேட்டா அசலே கிடைக்காது. அஞ்சு வட்டிக்கு ஆசைப்பட்டா ஆளை பார்க்கவே முடியாது, பத்து வட்டிக்கு ஆளை ஆசைப்பட்டா பத்து பைசாவும் கிடைக்காது. அசலை மட்டும் கேட்டா வட்டி கிடைக்காது.
சேட்டு ப்ரோ நோட் எல்லாம் கரெக்டா வச்சிருக்கீங்களா?
ஆதாரம் இல்லையம்மா ஏனத்தை சொல்ல, நான் பணம் கொடுக்கும் போது ஆள் யாரும் இல்லையம்மா எங்கிடம் சொல்ல.
சரி, துன்பமான பாட்டை பாடி இருக்கீங்க சேட்டு. ஒரு மகிழ்ச்சியான பாடலோட நிகழ்ச்சியை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறோம்.
சரி, அவரு ஏதோ கொஞ்சம் தரேன் அப்படின்ட்டாரு. இந்த மகிழ்ச்சியாக என்ன பாட்டு பாடலாம்?
உங்களுக்கு தோண என்ன பாட்டு பாடலாங்க?
சரி, பாடலாமா? எர்ரா எர்ரா நோட்டு புக்க நோட்டு புக்க நோட்டு புக்க நோட்டு புக்க பரா பரா கண கணக்க அவன் கணக்க இந்த வாயை கட்டி வைத்த கட்டி வட்டிக்கு தான் கொடுத்த காசு இப்போ எனக்கு கிடைக்குது, சந்தோஷமா இருக்குது. எர்ரா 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 நோட்டு புக்க நோட்டு புக்க நோட்டு புக்க நோட்டு புக்க. நன்றி.
கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட திரு ramasubramanian, திருப்பதி நாமகிரியாக ramasubramanian,
இந்த நிகழ்ச்சியை பார்த்தா நயன்தாராவே ஓடி வந்துருவாங்க.
திரு rajamannar சேட்டாக திரு வெங்கட madathukkulam venkidasubramanian ஐயா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.